நம்ம பைனாப்பிள் ஏற்றுற இடம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கொஞ்சம் மலை தான். நம்ம ஏறி வந்து ஃபுல்லாக மலையில் தான் கொஞ்சம் ஏறி வந்தோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றி பாருங்கள். அந்த இதுலேயும் ஒரு வீடு இருக்குது பாருங்கள் மலையிலையும். ஆனால் அங்கே போகிறது நம்ம போக முடியாது, இந்த வழியாக தான் போகணும். நம்ம வண்டி அங்கே இருந்தால் ஏற்றிட்டு வராங்க பைனாப்பிள். நான் அங்கே அந்த சைடில் அங்கே இருந்தால் பைனாப்பிள் ஏற்றிட்டு வராங்க. அது இன்னொரு வண்டியில் ஏற்றிட்டு வந்து தான் நம்ம வண்டியில் ஏற்றுறாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இடங்கள்லாம். இந்த மாதிரி இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இருக்குது. கன்னியாகுமரியில் தான். இது வந்து கேரளா பார்டர். இந்த மலைக்கு அந்த சைடு வந்து கேரளா பார்டர். மேப்பில் பார்த்தேன், இந்த சைடு அந்த வரைக்கும் பார்டர் காட்டுது, கேரளா பார்ட்ரு. இது வந்து தமிழ்நாடு. பழைய பில்டிங் போல். இது கவர்மெண்ட் பில்டிங் ஆட்டு இருக்குது. இது வந்து மருந்தகம் போட்டிருந்துச்சு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போல். அது இப்போ வந்து மூடிட்டாங்க. இங்கே பக்கத்தில் இதுக்கு கீழேயும் ஊர் இருக்குது. இது வந்து பில்டிங் வந்து அப்படியே பராமரிப்பு இல்லாமல் போட்டாங்க. இங்கே ஆட்கள் யாரும் வர மாட்டாங்களாட்டிருக்கு. அப்படியே பாருங்கள், இங்கே இப்போ வீடு இருந்தும் வீடு வந்து கம்மியாக தான் இருக்குது. அப்படியே நம்ம ஆளுக்கு வந்து பிளாஸ்டிக்கை கொண்டு இங்கே கொண்டு போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம ஆளுக்கு எங்கே கால் வச்சாலும் அங்கே பிளாஸ்டிக் இருக்கும், இல்லாமல் இருக்காது. மருதம்பாறை சிட்டார் கோட்டம் மருந்தகம் கவர்மெண்ட் பில்டிங் இருக்குது. இது வந்து கம்பிவேலி போடுறதுக்காக போட்டிருக்கிறாங்க அந்த சைடில். அப்படியே இது எல்லாமே ரப்பர் மரம். மரம் எப்படி இருக்கு பாருங்க, என்ன ஆகிட்டு. இது வந்து ஒரு தண்ணி தொட்டி. தண்ணி தொட்டி எப்படி இருக்குது பாருங்க. இங்கே வந்து அதுக்கு தண்ணி தொட்டிலாம் கட்டி வச்சுருக்காங்க. இது என்ன செடின்னு தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. பச்சை பச்சைன்னு ஃபுல்லாக பச்சை பச்சைன்னு கிடக்கு. அதில் ஒரு அருவி சாடுது. பைக் இருந்தால் இப்போ அங்கே உள்ள போய் நம்ம பார்க்கலாம். பைக் நம்மகிட்ட இல்லைல்ல, அதனால் நம்ம போக முடியாது. நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதனுடைய வீடியோ வந்து ஃபுல் வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் மறக்காமல் பாருங்கள். பாய் நண்பர்களே.